சிறப்பாக கடமையாற்றியதற்காக தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று காவல் அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் விருது அறிவிப்பு. நடுவண் அரசின் கல்வி வேலைவாய்ப்புக்கான இடஒதுக்கீட்டில் கிரீமிலேயர் முறையை ஒழிக்க வேண்டும்- மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கெஜ்ரிவால் சிறையில் உள்ள நிலையில் டெல்லி மாநில உள்துறை அமைச்சர் கைலாஷ் கெலாட் தேசிய கொடி ஏற்றுவார் என அறிவிப்பு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்ததால் வெள்ள நீர் போக்கியில் திறக்கப்படும் நீரின் அளவு இரண்டாயிரத்து ஐநூறு கன அடியாக சரிவு. விடுதலை நாளையொட்டி ஆளுநர் ஆர் என் ரவி அளிக்கும் தேநீர் விருந்தில் அதிமுக பங்கேற்கும் என தகவல். நாட்டின் எழுபத்தெட்டாவது விடுதலை நாளையொட்டி அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. போதை மது சூது இல்லாத இந்தியாவை உருவாக்க உறுதி. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு டெல்லி உள்ளிட்ட இடங்களில் மருத்துவர்கள் போராட்டம், நோயாளிகள் அவதி. ராணிப்பேட்டை அருகே மும்பை விரைவு தொடர்வண்டி பயணிகளுக்கு தேநீரில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து நகைகள் கொள்ளை. புதுச்சேரியில் வீடுதோறும் தேசிய கொடியேற்றும் நிகழ்வு தொடக்கம். துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக கும்பக்கரை அருவிக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை.